வணக்கம் Jayatv viewers. இன்னைக்கு Kaimanam எபிசோட்ல ஒரு பாரம்பரியமான டிஷ், இன்னொன்று நீங்கள் எதிர்பார்க்காத டிஷ். இந்த ரெண்டு டிஷ்ஷையும் வச்சு உங்களை ஜமாய்க்கிறதுக்காக ஒரு சூப்பர் சூப்பர் ஐடியாஸோட நான் வந்திருக்கேன். பாரம்பரியமான டிஷ் என்ன, புதுவிதமான டிஷ் என்ன, இது ரெண்டுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ நாம் இன்னைக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பாரம்பரியமான டிஷ், ஒரு புதுமையான டிஷ், இது ரெண்டு தான் செய்ய போகிறோம். பாரம்பரியமான டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விறால் மீன் குழம்பு. விறால் மீன் குழம்புனா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு மீனை வச்சு செய்யக்கூடிய குழம்பு எல்லாருக்குமே பர்சனல் ஃபேவரட்னு சொல்லலாம். அந்த மீன் குழம்பு நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். அதே மாதிரி இன்னொரு டிஷ் பார்த்தீங்கன்னா மஷ்ரூமை வச்சு ஒரு புதுமையான டிஷ் பண்ண போகிறோம். அதுவும் சிக்கன் அண்ட் மஷ்ரூமோட மேஜிக் கிரியேட் பண்ணுற மாதிரி. ஸோ நாம் பண்ண போகிறது காளான் கோழி Roast. ஸோ இது ரொம்பவே சூப்பரான டிஷ்ஷாக இருக்கும். இது நாங்கள் கண்டுபிடிச்ச டிஷ். அதை ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். முதல்ல குழம்பு வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம், அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான நல்லெண்ணெயை இதில் ஆட் பண்ண போகிறோம். மீன் குழம்புனா நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு. ஸோ நார்மலாக வந்து வடகம் நிறைய பேர் ஆட் பண்ணுவாங்க. இந்த விறால் மீன் குழம்புக்கு நம்ம வடகம் ஆட் பண்ண போகிறது இல்லை. அது வந்து வேறு என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம், எவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ண போகிறோன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதில் கடுகு ஆட் பண்ணுறோம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா இது ரெண்டுத்தையும் சேர்க்க போகிறோம். எப்போதுமே மீன் குழம்பு நீங்கள் எப்போ வச்சாலுமே சரி, நல்லெண்ணெய் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆனால் அந்த நல்லெண்ணெயோட டேஸ்ட்டு நீங்கள் குழம்பு ஃபினிஷ் பண்ண பார்த்தா தெரியும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான கருவேப்பிலை, பச்சை மிளகா இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம். இந்த மீன் குழம்புக்கு தாராளமாக நம்ம பூண்டு சேர்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 25 பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பூண்டு நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம், ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ டு 300 கிராம் சின்ன வெங்காயத்தை நான் எடுத்து பீல் பண்ணி இந்த மாதிரி ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ண உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது இங்கே ஸ்லோவாக குக் ஆகிட்டே இருக்குது. பார்த்து சைட் பை சைடு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியை எடுத்து வைக்க போகிறோம். அந்த சட்டியில் ஒரு கரைசல் ரெடி பண்ண போகிறோம். அந்த கரைசல் தான் இதுக்கான மெயின் பேஸாக இருக்க போகுது.
ஸோ இப்போ நம்ம இந்த சட்டியை எடுத்து வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பழைய புளியை கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நல்லா இந்த புளியை ஊற வச்சுட்டேன். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா கையில் போட்டு கரைச்சிக்கிறோம். கரைச்சிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய விதை இல்லைனா வந்து அதில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள்லாம் உள்ளே போகாத அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணிக்க போகிறோம். கையில் ஸ்ட்ரெயின் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்த புளிக்கரைசல் பேஸாக வச்சு மீதி விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதேமாரி நான் அந்த குழம்புல மாங்காய் போட போகிறேன். மாங்காய் போடுறதுனால நான் தக்காளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த புளிப்பு ரெண்டுத்துலேயுமே ஏறிடும். அதேமாதிரி புளியும் நீங்கள் அதை கவனத்தில் வச்சுட்டு சேர்க்கணும். ஸோ அதேமாதிரி ஒரு தக்காளியை நல்லா கையில் மசிச்சு விட்டுக்க போகிறேன். தக்காளி நல்லா மசிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல குழம்பு தூள். குழம்பு தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம குழம்பு தூளை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாகிட்டதுனால நம்ம அதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ இதை நீங்கள் கரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு இதில் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸாக ஆரம்பிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு இதில் நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கரைசலை இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ இது நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம இதில் மாங்காய், மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அது நல்லா கொதிக்கட்டும். சைட் பை சைடு வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி காளான் சிக்கன் பெரட்டல், அதுக்கு தேவையான மிசம் பிளாஸை ரெடி பண்ணிக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காளானும் கோழியும் சேர பார்த்து ஒரு மேஜிக் நடக்கும். அதுவும் நாம் இன்னைக்கு பண்ண போகிறது காளான் கோழி Roast. அப்போ பயங்கரமான மேஜிக் நடக்கும். அதுக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். முதல்ல காளானை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக அது கூட பெப்பரும் சேர்த்துக்க போகிறோம். இதை ஒரு சைடில் எடுத்து வச்சிட்டோம்னா ஆல்மோஸ்ட் நம்ம பேஸ் ரெடி. அதுக்கப்புறம் எப்போ எதை ஆட் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சைடு குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது. நம்ம இதில் இப்போ காளானை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இதுக்கு தேவையான மாங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் காளானுக்கு இப்போ பேஸ்ட் அரைக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காளானுக்கு தேவையான பெப்பர் இந்த தாராளமாகவே போடலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, ரொம்ப கம்மியாக தண்ணி, நிறைய சேர்த்துறாதீங்க, ரொம்ப கம்மியாக தண்ணி, பேஸ்ட் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். இதை நல்லா நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு தக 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 தகன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபேவரட் ஃபிஷ் அப்படியே இறக்குறோம். முதல்ல தலையை இறக்குறோம். விறால் மீன் குழம்புனாலே உங்களுக்கு தனியான ஒரு டேஸ்டே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம் இதை. ஆனால் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் விறால் மீன் தான். இந்த மீனை போட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் இது குக் ஆகணும்.
இந்த குக்காவை பார்த்து இன்னும் கொஞ்சமாக இதில் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கொஞ்சமாக கருவேப்பிலை. அண்ட் இது ஸ்லோவாக குக்காகி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மினிமம் நீங்கள் 1 hour சட்டியை தொடாதீங்க, அது தெய்வ குத்தமாயிடும். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லா மேஜிக்கும் நடக்க ஆரம்பிக்கும். ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் குழம்புல, குழம்போட ஃப்ளேவர் ஃபிஷ்ஷில் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் மினிமம் ஒரு 1 hour விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு சூடு இன்னும் அதிகமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ரீஹீட் பண்ணி சாப்பிடுங்க. அப்போ தான் ரியலான மீன் குழம்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இவனை ஒரு 1 hour rest கொடுக்குறோம். ஸோ இவன் ரெஸ்ட் ஆகிறதுக்குள்ளே அந்த கேப்பில் ஒரு அருமையான காளான் கோழி Roast செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ காளான் நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கு மூட்டைப்பூச்சை கொல்லும் நவீன மிஷின் எடுப்போம். ஒரு மீடியமான 2 வெங்காயத்தை எடுத்து நான் அதில் தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணிவிட்டு இப்போ இதில் போட்டு நல்லா நம்ம ஃபைனாக சாப் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ண ஆனியனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதில் நம்ம தக்காளிலாம் சேர்க்க போகிறதே கிடையாது, வெறும் ஆனியன் தான். அந்த ஆனியனுக்கு அப்புறம் நம்ம மஷ்ரூம் இதை வச்சு தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெயை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இதோடைய ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு குக் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் சேர்க்க போகிறோம். இப்போ தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் இப்போ ஆட் பண்ண போகிறோம். முதல்ல கரம் மசாலா, அப்புறம் சில்லி பவுடர். சில்லி பவுடர் கம்மியாக தான் சேர்க்கணும். அண்ட் கொஞ்சமாக மல்லித்தூள், நிறைய நிறைய பெப்பர் தூள், அதுக்கப்புறம் உப்பு. இப்போ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் காளான் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து குக் பண்ண பார்த்து இன்னும் கொஞ்சமாக நம்ம எண்ணெயை சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம பண்ணுறது மஷ்ரூம் காளான் Roast. ரோஸ்ட்னாலே உங்களுக்கு ட்ரையாக நல்ல ஒரு க்ரீஸியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மஷ்ரூம் இதில் சேர்க்க போகிறோம். நம்ம காளான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ண உடனே நீங்கள் மூடி தான் குக் பண்ணணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மூடி வச்சு தான் குக் பண்ண போகிறோம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம இதை மூடி வச்சு குக் பண்ணலாம்.
இது ஸ்லோ ஃப்ளேமில் அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து ஸ்டேர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஸ்லோவாக வந்து அந்த மஷ்ரூமையும் சிக்கனையும் குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் குக் பண்ணணும். நீங்கள் எஸ்பெஷலி இந்த மாதிரி வந்து பேஸ்ட் போட பார்த்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குக் பண்ண பார்த்து தெறிக்க ஆரம்பிக்கும். தெறிக்க ஆரம்பிக்கும் பார்த்து கேர்ஃபுல்லாக குக் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பேன் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒன்ஸ் அந்த மசாலா வந்து தண்ணிலாம் போய் இந்த மாதிரி சுண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சம் பெப்பரை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். எந்த ரோஸ்ட்டுக்காக இருந்தாலும் பெப்பர் தான் பிரதானம். அந்த பெப்பர் ப்ளஸ் கொஞ்சம் ஷார்ப்பான சால்ட், இது ரெண்டும் இருந்தால் தான் அந்த டிஷ்ஷு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு ரோஸ்ட் ஆகி சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு வாட்டி நம்ம டாஸ் பண்ணிட்டோம்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அந்த மசாலா அப்படியே ஒரு ஒரு சிக்கனுக்கு மேலே அப்படியே கோட் ஆக ஆரம்பிக்குது. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும், அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் பைட் பண்ண பார்த்து அதில் காளானோட டேஸ்ட்டு, அதே மாதிரி சிக்கனோட ஜூசினஸ், ஃபைனலாக இந்த பெப்பரோட ஹிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பார்த்து ஒரு சூப்பரான மேஜிக் உங்கள் வாயில் நடக்கும். அண்ட் இது நீங்கள் ரோஸ்ட்டாக பண்ணுறது இல்லாமல் நீங்கள் கிரேவியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக பண்ணிக்க வேண்டியதான். Roast is always best and recommended. இதை பார்த்தீங்களா, கலரை பாருங்கள், ரோஸ்ட்டுக்கான கலர் வந்துருச்சு பாருங்கள். கடைசி அந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு டாஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், அழகாக ஒன்றோட ஒன்று சேர்ந்து கரெக்டாக இருக்கும். நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். கலர், கிளேசினஸ், சிக்கன் இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு டெம்ப்ட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டிஷ் தான். கலர் அண்ட் டெக்ஸ்சர் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு சூப்பரான டிஷ். அண்ட் ப்ளஸ் நார்மலாக நீங்கள் சிக்கன் டிஷ் பண்ணுறதெல்லாம் தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான வேரியேஷன்லேயே இது இருக்கும். இது நாங்கள் கண்டுபிடிச்ச டிஷ்ன்றதுல எங்களுக்கு ரொம்பவே பெருமை. ஸோ இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.